சின்ன பொண்ணு, அந்த சாந்தியை கூப்பிடு சின்ன பொண்ணு. போன வாரத்துக்கு முந்தின வாரமே சீட்டு காசெல்லாம் முடிஞ்சு போச்சு. இவ இன்னும் பொருளும் கொடுக்காம ஒன்றும் கொடுக்காம போட்டு வச்சிருக்கா. அடுத்த வாரம் தீபாவளி வந்துடும். இவ இப்படியே பண்ணிக்கிறதானே என்ன பண்றது? அவளை கூப்பிடு, நம்ம ட்ரெஸ் எடுக்கலாம் போகணும்ல. அவளை மொதல் கூப்பிடு சின்ன பொண்ணு, என்ன ஏதுன்னு கேட்போம். ஆமாம் சின்ன பொண்ணு, என் கையிலையும் காசு இல்லை. இவ கொடுக்குற காசை வச்சு தான் எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும். அதனால முத அந்த சாந்தியை கூப்பிடு.
எக்க எல்லாரும் சேர்ந்து என்னையவே மாட்டி வரீங்களேக்கா. நீங்களும் எல்லாரும் சேர்ந்து கூப்பிடுங்க, வரட்டும் அவ.
நீ கூப்பிடுமா, வெளியே எவ்வளோ நாங்கெல்லாம் கேட்குறோம்.
சரிக்கா, நான் கூப்பிட்றேன். சாந்தி அக்கா, சாந்தி அக்கா.
சாந்தி அக்கா.
ஏ இழுவ, அமைதியா இரு இழுவ, நான் தான் கூப்பிட்டுட்டு இருக்கேல. ஏ சாந்தி அக்கா, சாந்தி அக்கா.
ஏமா யாரும்மா நீங்களா? எங்க வீட்டு வாசல் வந்து நின்று சாந்தி சாந்தின்னு கத்திட்டே இருக்கீங்க. எதுக்குமா சாந்தியை கூப்பிடுறீங்க?
என்ன சாந்தியை கூப்பிட்டா பூந்தி வந்து நிற்கிது? ஓ, இது அவங்க வீட்டுக்காரரோ? சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், இவர்கிட்ட சொல்லிடுவோம். அப்போ தான் போய் உங்கள் வீட்டுக்காரம்மா கூட்டிகிட்டு வருவார். என்ன, நாங்களாம் உங்கள் வீட்டுக்காரம்மாட்ட பண்டு காசு போட்டவங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரமே முடிஞ்சு போச்சு பண்டு தொகையெல்லாம். உங்கள் வீட்டுக்காரம்மா போன வாரமே கொடுக்குறேன்னு தான் சொன்னாங்க. இன்னும் ஒன்றும் கொடுக்க காணாம். அடுத்த வாரம் தீபாவளியே வருது. இதுக்கு மேலே எப்போ கொடுத்து நாங்கள் எப்போ போய் பண்டு பொருளை வாங்கிட்டு போய் வீட்டில் பொருள்லாம் செய்கிறது? பண்டமெல்லாம் செய்ய வேணாமானே. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு வந்தோம். ஆனால் உங்கள் வீட்டுக்காரம்மா வராமல் நீங்கள் வந்து நிற்கிறீங்க. போய் உங்கள் வீட்டுக்காரம்மா கூட்டிகிட்டு வாங்கண்ணே, என்ன ஏதுன்னு கேட்போம்.
அப்படியா, சீட்டு கட்டினவங்களா நீங்களா? சரி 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 சரி. சாந்தி என்கிட்ட எதுவும் சொல்லலையம்மா. சரி இருங்க, நான் போய் உள்ள அவட்ட என்னன்னு கேட்டு வரேன். வெளியே யாரோ கூப்பிட்ற மாதிரி சத்தம் கேட்குது, என்னன்னு போய் பார்த்துட்டு வாங்கன்னு தான் சொன்னா. அதான் சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன் நான். சரி அப்போ இருங்க, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்.
ஏன்னா வந்தவங்களை இப்படி வெளியவே நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்கீங்களேனே. வீட்டுக்குள்ளே கூப்பிடலாம், ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கலாம், ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சரி, தண்ணி கூட கொடுக்கலனாலும் ஒரு ஜூஸு, ஒரு காப்பி, டீ எதையாச்சும் கொடுக்கலாம். இப்படி வாசலே நிற்க வச்சு பேசுகிறீங்களேனே.
ஏம்மா உங்களுக்கு என் பொண்டாட்டியை பற்றி தெரியாது, வீட்டுக்குள்ளே யாரையும் விட மாட்டா. நான் இப்போ கூட்டிகிட்டு போனால் எனக்கு தாம்மா திட்டு விழுகும். அதனால கொஞ்சம் பொறுத்துக்க. நான் வேணா போய் தண்ணி வேணா உனக்கு ஒரு டம்ளர் கொண்டு வரேன், இங்கே நின்று குடி. வீட்டுக்குள்ளே விட்டா திட்டுவாம்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்க. சரி நீ இரு, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டு உனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வரேன்.
ஆ சரிண்ணே, சீக்கிரம் வாங்க. பார்த்தீங்களாக்கா அந்த சாந்தியை எப்படி ஆளை விட்டு அனுப்பி விட்டு என்ன ஏதுன்னு கேட்குறா பார்த்தீங்களா? கூப்பிட்டது அவளை, ஆனால் ஆளை காணா. என்னன்னா அவ என்னன்னா வீட்டுக்கார அனுப்பிவிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. இவ எப்போ வந்து நம்ம எப்போ கேட்டு எப்போ போக, வெளியே வந்து என்னன்னு கேட்டால் தான் நம்ம ஒரு நிமிஷத்தில் கேள்வியை கேட்டு பதில வாங்கிட்டு போயிடுவோமே. இவன் ஏன்க்கா இப்படி பண்ணிட்டு திரியிறா? நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த தடவை அவட்ட போடவே கூடாதுக்கா.
சின்ன பொண்ணு,
என்னக்கா?
அவசரப்பட்டு வாய் விடாதம்மா சின்ன பொண்ணு. விடு விடு, அவ வரட்டும். வந்தானா என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம். ஒருவேளை அவ வாங்கி வச்சுட்டு நாளைக்கோ இல்லை நாளை கழிச்சோ கொடுப்போம்னு நினச்சிட்டு இருந்தானா என்ன செய்வ? இப்போதைக்கு அவட்ட பண்டுக்கு நமக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தால காசு கொஞ்சம் பாதி காசு பாதி பொருள் தானே சொல்லி போட்டா, அந்த பாதி காசை கொடுத்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போய் என் பிள்ளைகளுக்கு துணி எடுத்துகிட்டு வந்துடுவேன் இன்னைக்கே.
அதனால நீ எதுவும் அவளை பற்றி பேசாத. ஒருவேளை வந்துட்டு இருந்து நம்ம என்னமோ பேசுகிறோம்னு நினச்சிட்டு கதவு கிட்ட நின்று கேட்டாலும் கேட்பா. அவ அப்படிப்பட்ட ஆள் தான். அவளை பற்றி எதுவும் இங்கே நின்று பேசாத சின்ன பொண்ணு. வரட்டி என்ன ஏதுன்னு கேட்போம். அவள் 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்தா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த பொருட்களெல்லாம் நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை போட்டு என்ன செய்யணுமோ செஞ்சு முடிச்சுட்டு விட்டுற வேண்டியதா. அவள் கொடுக்குற பொருளை அடுத்தடுத்து வேறு எதுக்காச்சும் செய்யும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நீ அதை பற்றி அதுவும் அவட்ட ரொம்ப இதெல்லாம் கேட்காத, சரியா?
ஆ சரிக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வந்தவர் என்ன சொன்னாரு பார்த்தீங்களா? வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா அந்த சாந்தி அக்கா. இதெல்லாம் ரொம்ப ஓவர் தானே, நம்மளும் இந்த ஊருக்காரியே தானே. என்ன எதுக்கு உள்ள கூப்பிட்டு பேசினா தான் என்ன? அப்படி என்ன வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு சொல்றது? வீட்டுக்குள்ள விடக்கூடாதான், தட்டி கொடுக்கக்கூடாதான், ஜூஸ் கொடுக்கக்கூடாதான். நம்ம வீட்டுக்கு யாராச்சும் வந்து எப்படி அக்கா பண்ணுவோம்? ஏன் இந்த சாந்தி அக்கா நம்ம வீட்டுக்கு வந்தா கூட வாங்க உட்கார்ந்து குடிங்க, டீ குடிங்க, ஜூஸ் குடிங்க தானே கேட்போம். நம்மளாம் இன்னைக்கு இப்படி அக்கா பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு அந்த சாந்தி அக்கா நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தது தெரியலையே அக்கா. அதை நினைச்சா தான் எனக்கு கோபம் கோபமா வந்துச்சு பார்த்துக்கங்க. சரி, அவளை வந்து கேட்ட கூட பிரச்சனை கிடையாது. யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வந்து கேட்டாங்களா வந்துச்சு தான் நானும் போய் விசாரிக்க இருக்கேன். ஆனா அந்த அக்கா பண்றதெல்லாம் ரொம்ப ஓவர் பார்த்துக்கங்க. நீங்க எதுவும் பேசக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்ததுனால தான் நான் அமைதியா இருக்கேன். இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சரியா படாது பார்த்துக்கங்க. என்னக்கா அது, உங்க வீட்டுக்குள்ள கூட கூப்பிடக்கூடாதா? நம்மளும் மனுஷங்க தானே, வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பேசினா தான் என்ன? இப்படி பண்டு காசு குடிச்சு குடிச்சு தான் அந்த வீடை கட்டி வச்சிருக்கா. இதுவே இவருக்கு பேராசை அடங்காது. அதுக்காக நம்ம ஏதோ கொஞ்சம் பொருள், கொஞ்சம் நல்ல பொருள், தரமான பொருளாக கொஞ்சம் வாங்கி கொடுக்குறாங்களேங்கிறதுக்காக இவருக்காக இவருக்கு நம்ம வந்து போடுறோம். அப்படி சீட்டு பணம் திருப்பி போடும்போது மட்டும் வாங்க என்கிட்ட போடுங்க, அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு ஒரு ஒருத்தர் வீட்டு வாசலா ஏறி இறங்கி வீட்டுக்கு வந்து உட்காந்து அப்படி பேசுவா வழிஞ்சு வழிஞ்சு. இப்போ இவ வீட்டு வாசலுக்கு நம்ம வந்தோம்னா வீட்டுக்குள்ள கூட வரக்கூடாதுன்னு சொல்லுவாரு அந்த அண்ணன் சொல்லிட்டு போறாரு. இதெல்லாம் நல்லா இருக்கு. வீட்டுக்குள்ள கூப்பிட்டு ஒரு வார்த்தை பேசினா தான் என்ன அவளுக்கு? எனக்கெல்லாம் இது சுத்தமா பிடிக்கலக்கா. அவங்க வரவங்க நான் கண்டிப்பா கேட்க தான் செய்வேன் இந்த சாந்திக்கிட்ட. ஏன்னா என்ன சாந்தி அக்கா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்க நம்மள அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பா கேட்க தான் போறேன். யாரா இருந்தாலும் சரி, இந்த சாந்தி அக்கா எனக்கு கேட்கலன்னு எனக்கெல்லாம் உறக்கமே வராது. சாந்தி அக்கா வரவும் முதல் வேலையை இதை தான் நான் கேட்பேன்.
சரி சரி விடு சின்ன பொண்ணு, இருந்துட்டு போகுது. அவ புத்தி அவளோட, நம்ம புத்தி நம்மளோட. விடு, நீ அதை பத்தி எல்லாம் எதுவும் கேட்காத. நீ எதையாவது கேட்டா அவ ஏதாச்சும் நினைச்சுக்கிட்டு போகுது. விடு விடு, அவ வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஆ சரிக்கா.
ஐயா, இந்த கும்பலுவலா? இது தெரிஞ்சிருந்தா வெளியவே வந்திருக்க மாட்டேனே. இந்த மனுஷங்கிட்ட 1000 முறை சொல்லியிருக்கேன், யார் என்னைய கேட்டு இந்த வாரத்தில் வந்தாலும் நான் இல்லை வெளியே போயிருக்கேன் அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்கேன். பெரும் லூசு பயலாக இருக்காரு இந்த மனுஷன். இவளுகளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவளுக்கு வேற பண்டு பொருள் வாங்குறதுக்கு தான் வந்திருப்பாளுக. போன வாரத்துக்கு முந்தின வாரமே முடிஞ்சு போச்சு, இன்னும் பண்டு பொருள் கொடுக்காம இருக்கே சாந்தின்னு கேட்க தான் வந்திருப்பாளுக. அதுவும் இந்த நெட்ட மாடெல்லாம் ஆட்டமாக ஆடுவா. இவளையெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கேருந்து இவளுகிட்ட பதில் சொல்கிறது? இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட கூறுங்கிறதே கிடையாதம்மா. என்னத்தை சொல்லு, நல்ல எருமை மாட்டில் மழை பெஞ்ச மாதிரியே தான் நிற்பார். நம்ம சொல்கிறதையே இந்த மனுஷன் காதில் வாங்க மாட்டார்.
இப்போ இவளுக்கிட்ட என்னத்தை சொல்லி பற்றி விட்றதுன்னு தெரியலையே. இவளுக்கு வேற வந்து ஒரு முடிவோட தான் நிற்கிற மாதிரி நிற்கிறாளுக 5 பேரும். மித்த எவளும் வரல வீட்டு படி ஏறி, இவளுக்கு மட்டும் தான் வந்திருக்காளுக. இதில் இந்த லட்சணத்தில் இந்த நெட்டமாடி கேட்டுச்சுன்னு இந்த மனுஷன் தண்ணியை வேற மோந்துக்கிட்டு போகிறேன்டாரு. நான் தண்ணி மோந்துட்டு போகிறேன், அந்த பிள்ளை தண்ணி கேட்டுச்சுண்டு பிடுங்கி வச்சுட்டு ஒரு அடி கொடுத்துட்டு வந்திருக்கேன் அந்த மனுஷங்களுக்கு. இல்லைன்னா தண்ணி மோந்துட்டு வரேன், வெண்ணியை மோந்துட்டு வரேன், இப்போ தண்ணி கேட்பா, அப்புறம் ஜூஸு கேட்பா, அப்புறம் ஏதாச்சும் திங்க இருந்தால் கொடுங்கன்னு வந்து வீட்டிலேயே டேரா போட்டுருவா. இப்படிப்பட்டவளுக்கெல்லாம் வீட்டு நடையில் கூட ஏற்றக்கூடாது. இந்த மனுஷனுக்கு ஒரு ஊர் இல்லை, யார் என்னத்தை சொன்னாலும் நம்பிடுவார், வெளுத்ததெல்லாம் பால் நினச்சிருவார். நம்ம இல்லைன்னா இந்த மனுஷன்லாம் இந்த மனுஷனோட கதியெல்லாம் என்னத்துக்கு ஆகிறதுனே எனக்கு ஒன்றும் தெரியல. நம்மளும் இந்த பண்டு பொருளுக்கு இந்த வாரம் தான் யோசிக்கணும்னே நினச்சோம். அதுக்குள்ளே வீட்டு வாசலேறி வந்துட்டாளுக. இனிமேல் தான் போய் ஆர்டர் கொடுத்து பொருளெல்லாம் வாங்குவோம், தீபாவளிக்கு முத நாள் கொடுக்கலான்னு நினச்சோம், வருஷம் வருஷம் கொடுக்குற மாதிரி. இந்த இவளுக்கு என்னென்னா இப்போயும் வந்து நிற்கிறாளுக. நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கொடுப்போன்னு தான் நினச்சேன், இந்த தடவையாச்சும் வெள்ளனை கொடுப்போம்னு. இந்த தடவையும் மறந்து போய் கொடுக்காம விட்டாச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஞாபகம் வந்து சரி போய் கொடுப்போம், நேரமும் கிடச்சிச்சு, சரி போய் கொடுப்போம் வைப்போன்னு பார்த்தோம்னா அதுக்குள்ளே வந்து நிற்கிறாளுகளே. ராட்சாசி மாதிரிலாம் நிற்கிறா ஒரு ஒருத்தையும். கொடுக்கலைன்னா சும்மா விட மாட்டாளுக போல. சரி என்ன ஏதுன்னு கேட்போம், கேட்டுட்டு என்ன தான் அவளுக்கு சொல்கிறாளுங்கன்னு பார்ப்போம். அதுக்கு மேலே ரொம்ப ஓவராக பேசினாளுங்கன்னா தீபாவளி முதல் நாள் தாண்டி கொடுக்க முடியும்னு கேட்ப சொல்லிடுவோம். நம்ம என்ன அவளுக்கு பயந்துக்கிட்டா இருக்கோம்? பெரிய இவளுக்கு இவளுக்கு எதுக்கு நம்ம பயப்படணும்? முடிஞ்ச அளவுக்கு பயப்படாத மாதிரியே மெயின்டைன் பண்ணுவோம். அதுக்கு மேலே ஏதாச்சும் ரொம்ப ஓவராக பேசினாளுங்கன்னா அதுக்கு மேலே பார்த்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இவளுகளை நல்லபடியாக வரவேற்கிற மாதிரியே நடிப்போம். நம்ம வாட்டுக்கு மூஞ்சி முகரையை காமிச்சோம்னா உள்ளதும் போச்சுட்டு உள்ளதும் போச்சுடா நல்லா கண்ணான்னு ஆகி போயிடும். சரி சரி ஒழுங்காக கூப்பிட்டு பேசுவோம்.
சின்ன பொண்ணு அங்க பாரு, சாந்தி வந்துட்டா.
அடடே வாங்க, வா சின்ன பொண்ணு, வாங்கக்கா, வாங்க காமாட்சி அக்கா. என்ன எல்லாரும் ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஐயா வராதவங்களாம் வந்திருக்கீங்களே, வீட்டுக்குள்ளே கூட கூப்பிட முடியாத நிலைமையில இருக்கேனேக்கா. சரி சரி வாங்க வாங்க. என்னக்கா என்ன விஷயம், என்ன விஷயமாக்கா வந்தீங்க?
என்ன சாந்தி தெரியாத மாதிரி கேக்கா? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிச்சுல்ல சீட்டு பணம். நான் தான் உங்ககிட்ட அந்த வாரத்துல கட்டும் போதே சொன்னேன்லம்மா, சீட்டு பணம் முடிஞ்சிருச்சு, பொருளெல்லாம் கொடுத்துட்டு சீக்கிரமா இந்த தடவைனாலும் சொல்லித்தானே வந்தேன். என்னம்மா நீ என்ன ஏதுன்னே கேட்குற, எதுவுமே தெரியாத மாதிரி. எப்பம்மா சீட்டு பணத்தை கொடுப்ப? சாந்தி அக்கா. ஆமாக்கா, எப்பக்கா கொடுப்பீங்க? நாங்களும் போய் துணியெல்லாம் எடுக்கணுமில்ல. போய் துணியெல்லாம் எடுக்கணும்னா கொஞ்சம் கையில காசு இருந்தா தான் முடியும். நான் எங்க வீட்டு தொப்பி மண்டையிட்ட கூட கேட்டேன், ஆனா அவன் கொடுக்கவே மாட்டான். நான் கேட்டதுக்கு பண்டுக்கு தான் காசு போட்டல, அதுல பாதி காசு காசா தானே கொடுக்குறேன்னு சொன்னாவ.
அதை வாங்கிட்டு போய் நீயும் பாப்பாவும் துணி எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டான். தொப்பி மண்டையும் காசு கொடுக்க மாட்டாங்க. எப்ப கொடுப்பிய? இப்ப கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தாங்க கேக்கேன்.
பூமா, எனக்கு கொடுக்கக்கூடாதுன்னா ஒன்றும் இல்லைம்மா. இப்போதைக்கு கொஞ்சம் பட்ஜெட் டைட்டாக இருக்குது பார்த்துக்க. பண்டு பொருள் வாங்குறதுக்கு எல்லார்ட்டையும் சொல்லி வச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் கையில் தான் கொஞ்சம் காசு இல்லை பார்த்துக்க. அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன்னா பண்டு பொருளுக்கு. மிச்ச காசு கொஞ்சம் பெரட்டி தான் உங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன். நாளைக்கோ இல்லை நாளை கழிச்சா வரீங்களா? எடுத்து கொடுக்குறேன்.
எக்கு இதுவே லேட்டுக்கு, இனி நாளைக்கோ நாளை கழிச்சோன்னு சொல்றீங்களே. எப்போ நீங்கள் கொடுத்து எப்போ நாங்கள் துணி எடுக்கிறது? துணி எடுக்கவே போக முடியாது போல இருக்கே. அடுத்த வாரம் திங்கக்கிழமை தீபாவளி, பிள்ளைகளுக்கு துணி எடுக்க போக வேண்டாமா? ஏன் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குன்னா துணி கடையில் பூரா அவ்வளோ துணியும் அப்புறம் எல்லாரும் அள்ளிட்டு கழிச்சு போட்ட துணியாக தான் கிடக்கும். கால் வைக்க முடியாது துணி எடுக்கிற இடத்துக்குள்ள. எல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே. நீங்கள் கொடுக்குற காசை வச்சு தான் பிள்ளைகளுக்கு துணி எடுக்கணும். கொஞ்சம் பெரட்டி இன்னைக்கே கொடுங்களேன்.
அதுக்கு இல்லை போமா, இப்போதைக்கு காசு இல்லை பார்த்துக்க. சரி, என்ன ஏதுன்னு பார்ப்போம். இந்த வாரத்துக்குள்ளே எப்படியாச்சும் கொடுத்துட்றேன்.
ஏக்கா சாந்தி அக்கா, அம்மா சாந்தி அக்கா, நீங்கள் எதுக்கு பண்டு பொருளுக்கு காசு வாங்குறீங்க? பேசாமல் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்ல. வேற யாராச்சும் இந்த ஊருக்குள்ளே பண்டு பொருளுக்கு பிடிக்க வச்சு செய்வாங்க, நாங்கள் அவங்கக்கிட்டனாலும் போய் போடுவோம். எப்போ பார்த்தாலும் வருஷம் வருஷம் மொதல் நாள் தான் கொடுக்குறீங்க. அந்த காசை வச்சு எங்களுக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க முடியாது, ஒன்றும் எடுக்க முடியாது. அதுக்கப்புறமா தான் யூஸ் ஆகும் எதுக்காச்சும். இப்படியே பண்ணிக்கிருந்தா என்ன அர்த்தம்? நாங்கள் பண்டு போடுறதுக்கு காரணமே சரி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பண்டு காசு முடிஞ்சு போயிடும், காசு பாதி காசை கொடுத்ததுக்கப்புறமா நம்ம போய் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு நமக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம், கொடுக்குற பொருளை வச்சு வீட்டில் பண்டுன்னு சொல்லலாம்னு சொல்லி தான் உங்ககிட்ட போடுறதே. நீங்கள் என்னென்னா வருஷம் வருஷம் அது மொதல் நாளோ ரெண்டா அதுக்கு மறுநாளாக கொடுக்குறீங்க தீபாவளிக்கு. இதுக்கு உங்ககிட்ட நாங்கள் போடாமே இருந்துடலாம் போல இருக்கே. அடுத்த வருஷம்லாம் உங்கள்கிட்ட போட வேணாம் தான் அங்கே எல்லாரும் முடிவு பண்ணியிருக்கோம் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, யாரையும் வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களாமே. வீட்டு வாசலுக்கு வந்தவங்கள உள்ளே கூப்பிட்டு தண்ணியோ இல்லை ஏதோ ஒன்றோ கொடுக்குறதா நம்ம வழக்கம். அதை கூட நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க. வீட்டுக்குள்ளே கூப்பிடுங்கன்னே நாங்களே வாய் விட்டு கூட கேட்டுட்டோம். இருந்தாலும் உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, நான் என் வீட்டுக்காரம்மாவுக்கு வீட்டுக்குள்ளே விட்டால் பிடிக்காது, அதனால் வீட்டுக்குள்ளெல்லாம் விட மாட்டேங்கிறாரு. இதெல்லாம் என்னக்கா பழக்கம்? நீங்கள் பண்டு பொருளுக்கு காசு போடுங்கன்னு கேட்கும்போது மட்டும் எங்கள் வீட்டுக்கு வர்றீங்க. நாங்கள் உள்ளே ஏற்றாமையாக இருக்கோம், உங்களை உள்ளே வராதிங்க, எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உட்காராதீங்க அப்படின்னு நான் சொல்கிறோம். வாசலுக்கு நீங்கள் வந்தாலே நாங்கள் உள்ளே வாங்கக்கா உட்காருங்க, டீ குடிக்கிறீங்களா காஃபி குடிக்கிறீங்களான்னு உங்களை அந்த நான் அப்படி நாங்கள் நல்லபடியாக கவனிச்சிருக்கோம். நீங்கள் என்னென்னா இப்படி இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்காரர் அப்படி சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் எங்களுக்கு சரிப்பட்டு வரலக்கா, இப்படிலாம் இருக்கவே இருக்காதீங்க சொல்லிட்டேன். வீட்டு வாசலுக்கு வந்தவங்கள உள்ளே கூப்பிட்டு பழகுங்க. இப்படியா இருக்கிறது ஒரு மனுஷி.
இந்த ஆள் வாயை வச்சுக்கிட்டு சும்மாயே இருக்காது. வீட்டுக்குள்ளே ஏதாச்சும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதனால உள்ளே விட முடியாதுன்னு சொல்லி தொலைஞ்சிருக்கேன்னு தானே என் பொண்டாட்டி உள்ளே விடக்கூடாதுன்னு சொன்னான்னு சொல்லி வச்சிருக்கான் பைத்தியக்காரன். அது வந்து சின்ன பொண்ணு, என் வீட்டுக்காரர் எதுக்கு உள்ளே விட மாட்டேன்னு சொல்லியிருப்பாருன்னா, வீட்டுக்குள்ளே தொடச்சிக்கிட்டு இருந்தேன் பார்த்துக்க.
பூரா ஈரமாக கிடக்கு. அதனால தான் அந்த மனுஷன் நான் வெளியே உள்ளே எழுந்திரிச்சு செஞ்சு போகாதீங்க, ஒரு இடத்துல இருங்கன்னு சொல்லி திட்டினேன். அதனால உங்ககிட்ட அப்படி சொல்லியிருப்பாரா இருக்கும், யாரையும் வீட்டுக்குள்ளே விடாதேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி. மித்தபடி ஒன்றும் இல்லை. நீங்களே என் வீட்டுக்குள்ளே வரதுல என்ன இருக்குது? எல்லாம் உங்கள் வீடு மாதிரி தானே. உள்ளே எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாமே. ஏன் இதுக்கு எதுக்கு நீ இப்படி கோச்சுக்கிறா? நான் உன்னை அப்படி நினப்பனா வேற்றாளா? எல்லாம் நம்ம வீடு, நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி பழகுறோம். அப்படி இருந்துக்கிட்டு நீ இப்படி சொல்கிறியா சின்ன பொண்ணு? எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது பார்த்துக்க. அந்த மனுஷன் தான் புரியாமல் கொள்ளாமல் உங்ககிட்ட சும்மா லூஸ் மாதிரி சொல்லிட்டு வந்திருக்காரு. நீ எதுவும் நினச்சிக்காத சின்ன பொண்ணு. பண்டு காசு தானே, இன்றைக்கி சாயங்காலம் வந்து வாங்கிக்கிறீங்களா? நான் பேங்க்கில் தான் போட்டு வச்சுருக்கேன் பார்த்துக்க. நான் போய் தான் எடுத்துகிட்டு வரணும். இந்த மனுஷனை அனுப்புனாலும் உருப்படாது, நான் தான் போய் எடுக்கணும். நான் வேணால் போய் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வேணால் சாயந்தரம் போல் தரட்டா? ஆனால் பொருளெல்லாம் இன்றைக்கி வராது பார்த்துக்க. இன்றைக்கி தான் ஆர்டர் கொடுத்துருக்கேன். நாளைக்கோ நாளை கழிச்சா தான் வரும் பொருளெல்லாம். நான் பொருளோடய உங்களுக்கு காசையும் கொடுத்துடலான்னு நினச்சேன். ஏன்னா எல்லோரும் இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டு அவசரமில்ல கேட்குறியே. நான் வேணால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். ஆனால் பொருள் மட்டும் ஒரு 2 நாள் சென்று வாங்கிக்கோங்க. என்ன சின்ன பொண்ணு?
ஆ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. பொறுமையாக 2 நாள் சென்று கூட கொடுங்க. வீட்டில் இருக்க சின்ன பிள்ளையெல்லாம் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸுன்னு கேட்க ஆரம்பிச்சு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு காலையில் கூட காமாட்சி அக்கா மக கேட்டா, கேட்டு பிள்ளையை கிளம்ப சொல்லிவிட்டு கையில் காசு இல்லைன்னு நாங்கன்னா உட்கார வச்சுட்டு வந்துட்டோம். அதனால தான் சரி என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பண்டு பொருள் காசை வாங்கிட்டு வருவோமேன்னு வந்தோம். சரி, அப்போ நீங்கள் போய் எடுத்துகிட்டு வரீங்கன்னா எத்தனை மணிக்கு வரட்டும்? நீங்கள் சொன்னீங்கன்னா தான் பிள்ளைகளெல்லாம் கிளப்ப முடியும்.
இப்போ மணி என்ன, ஒரு 12:30 இருக்குமா? சாப்பாட்டுக்கு போயிடுவாங்க சின்ன பொண்ணு பேங்க்கில். ஒரு 3 மணி, 3:30 4 மணி போல் வா. நான் பேங்க்கு பூட்டுறதுக்குள்ளே போய் எழுதி கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறேன். சரியா?
ஆ சரிக்கா, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
காமாட்சி அக்கா வாங்க, 4 மணிக்கு வருவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, வா போலாம்.
பெரு விளங்காதவளுக. நான் கூட பண்டு பொருள் இன்றைக்கே கொடுத்தாலே குடுடின்னு ஆடு வாழுவலோன்னு நினச்சேன். பரவாயில்ல, அந்த மட்டுக்கு காசை தான் கொடுக்க சொல்லி கேட்டிருக்காளுக. காசை மட்டும் கொடுத்துட்டு 2 நாள் எப்படியாச்சும் இவளுக்கு பண்டு பொருளையும் சேர்த்து கொடுத்துடணும். இவளுக்கு வேற, இவளுக்கிட்ட வாங்குறதுக்கு நம்ம சும்மா இருந்துடலாம் போலையே. சே சே, இல்லை இல்லை, ஆளுக்கு ஒரு ஒரு வாரம் வச்சாலும் என்னாச்சு காசு? இவளுக்கு நான் காசு பாதுகாத்து வைக்கிறதுக்கு ஒரு ஒரு வாரம் காசு எனக்கு தான். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த பண்டு பொருள் போடுறத நிப்பாட்ட முடியும்? சரி விடு, அவங்ககிட்ட எனக்கு எப்படியாச்சும் சாயங்காலத்துக்குள்ளே வாங்கி காசைனாலும் கொடுத்துடணும். பண்டு பொருள் 2 நாளில் எப்படியாச்சும் போய் ரெடி பண்ணி கொடுக்கணும். அப்போ இன்றைக்கி அலைச்சல் ஓவராக இருக்கும் போலயே. இந்த மனுஷனை தான் இழுத்துட்டு போகணுமோ? இவரை இழுத்துட்டு போனாலும் வேங்காது, எந்த இடத்துக்கு இழுத்துட்டு போனாலும். சரி, நம்ம மயனை இழுத்துட்டு போயிட்டு வருவோம். போய் இவளுகளோட காசை தூக்கி எறியணும் 4 மணிக்கு. இவெல்லாம் என்கிட்ட வந்து கேள்வி கேட்க வேண்டியதாயிடுச்சு. இந்த சின்ன பொண்ணெல்லாம் வந்து என்கிட்ட உங்கள் வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்களாமா, அப்படியாமே இப்படியாமேன்னு என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறா. இவ தகுதி என்ன, என் தகுதி என்ன? என் வீட்டு வாசல் முன்னாடி நிற்கிறது கூட இவளுக்கு அருகதை கிடையாது. அப்படி இருக்கும்போது இவெல்லாம் இந்த பேச்சு பேசுகிறா. நானும் சரி பண்டு பொருளுக்கு காசு கொடுக்கணுமே, உன் வீட்டு வாசல் முன்னாடி நின்று கத்து வாழுகிறேன்னு சொல்லிட்டு தான் சரின்னு அடங்கி போயிருக்கேன். இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேறு. மொதல் 4 மணிக்கு காசு எடுத்துகிட்டு வந்து இவளுக்கு மூஞ்சில தூக்கி எறியணும்.